வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம பசுமை தோட்டம் நர்சரியில கிடைக்கக்கூடிய ஒட்டு ரக பழக்கன்றுகள் வரிசையில இன்னைக்கு நம்ம பெரிய நெல்லிக்காய் பத்தி கொஞ்சம் பார்க்கலாமா மேடம்?
ஓ, தாராளமாக பார்க்கலாம் மேடம்.
இதுலயும் ரகங்கள் இருக்கா? நீங்க என்னெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க மேடம்.
அதாவது இந்த பெரிய நெல்லியில் ரகங்கள் அப்படின்னா பரவலாக வந்து N A seven, N A five Kanchan, N A four Krishna, Jakkaiah, B S R one Bhavani Sagar இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. அதில் நம்மளுடைய பசுமை தோட்டம் நர்சரியிலன்னு பார்த்தோம்னா N A seven, N A five Kanchan, Krishna, Jakkaiah இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மேடம். இந்த பிஎஸ்ஆர் ஒன் வெரைட்டி மட்டும் நம்ம கொடுக்கறதில்ல. இந்த பிஎஸ்ஆர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பழம் வந்து சிவப்பு கலரில் சின்ன சின்னதாக இருக்கும் மேடம்.
ஓகே மேடம். இது எந்த வகையான மண்ணுக்கெல்லாம் நம்ம சாகுபடி செய்யலாம் மேடம்?
அதாவது இதுக்கு ஏற்ற மண் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல வடிகால் வசதி இருக்கு. அதாவது நமக்கு தண்ணி தேங்காத களிமண், செம்மண் இந்த மாதிரி மண்ணுல எல்லாம் வந்து இது செழித்து வளரக்கூடிய ஒரு மரம் தான் மேடம்.
ஓகே மேடம். இதோட நடவு முறையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
அதாவது இதோட நடவு முறை அப்படின்னு பார்த்தோம்னா எந்த இடத்துல வந்து நல்ல சூரிய ஒளி கிடைக்குதோ அந்த இடத்துல இந்த செடியை நீங்க நடவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி இடைவெளி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு இடைவெளியில நம்ம நடவு பண்ணலாம் மேடம். அந்த வகையில பார்த்தோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம இருநூறு கன்றுகள் வரை நடவு செய்யலாம்.
ஓகே மேடம். இதுக்கு எப்படி மேடம் குழி எடுத்து நம்ம உரம்லாம் வைக்கிறது? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
அதாவது குழி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு அடி ஆழம் அகலத்துல வந்து நம்ம குழி எடுக்கலாம். அந்த குழியில வந்து மண்புழு உரம், தொழு உரம் இதை எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ஏழு நாளைக்கு அந்த குழியை வந்து நம்ம ஆற விட்டுறணும் மேடம். அதுக்கப்புறம் நம்ம நடவு செஞ்சோம்னா அந்த கன்று வந்து நல்லா செழிப்பா வளரும்.
ஓகே மேடம். இதுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படுமா மேடம்?
இதுக்கு தண்ணிலாம் அதிகமா தேவைப்படாது. ஏன்னா இது வந்து ஒரு வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி தான். நமக்கு இந்த வெயில் காலத்துல மட்டும் நமக்கு தண்ணி தேவைப்படுறப்ப நம்ம கொடுத்தோம்னா போதும். நம்ம மற்ற மரங்கள் மாதிரி ரெகுலரா பத்து நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை மேடம்.
ஓகே மேடம். இதோட விளைச்சல் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
அதாவது அதாவது விளைச்சல் அப்படின்னு பார்த்தோம்னா மேடம், நம்ம வந்து பொதுவாக வந்து ஜூலைல இருந்து ஆகஸ்ட் மாசத்துல வந்து கன்றுகளை நடவு செய்வோம். நடவு செஞ்சு ஒரு மூணாவது வருஷத்துல வந்து இது காய்ப்புக்கு வரும். காய்ப்புக்கு வந்து ஒரு இருபது வருடங்கள் நமக்கு இந்த மரங்கள் வந்து விளைச்சல் கொடுக்கும் மேடம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்ச், ஏப்ரல், மே, அதாவது இந்த வெயில் காலத்துல மட்டும் பழங்கள் இருக்காது. மற்ற எல்லா மாசத்துலயுமே நமக்கு பழங்கள் வரும் மேடம். அந்த வகையில பார்த்தோம்னா வருஷத்துக்கு ஒரு மரத்துக்கு நூறு கிலோ வர பழங்கள் வந்து கிடைக்கும் மேடம்.
ஓகே ஓகே மேடம். இப்ப நூறு கிலோ கிடைக்குதுன்னா அவ்வளவு பழங்களையும் நம்ம சந்தைக்கு அனுப்பணும்னா மக்கள் இதனை வாங்குவாங்களா மேடம்?
ஆமா, நீங்க கேக்குற கேள்வி சரியானது தான். இப்ப மற்ற பழங்கள்னா கிலோ கணக்குல ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு சொல்லி வாங்கி நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திடுவாங்க. ஆனா வந்து இந்த நெல்லிக்காயை வந்து அந்த அளவு பயன்படுத்த முடியாது இல்லையா? அதனால வந்து இதுல கொஞ்சம் மதிப்பு கூட்டல் பண்ணி நம்ம சந்தைப்படுத்தினோம்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அதாவது என்னென்னா, மதிப்பு கூட்டல்னா இந்த தேன் நெல்லி பண்ணுறது, நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி இதை விவசாயிகளே பண்ணி அதை வந்து நம்ம சந்தைக்கு கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். விவசாயிகளுக்கும் அது ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும் மேடம்.
ஓகே மேடம், நெல்லிக்காவை பற்றி இவ்வளோ நல்லா தெளிவாக நல்லா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி மேடம்.